போருக்கு பின் கா.சா.வை ஆள்வது யார்? முதல் முறையாக திட்டத்தை அறிவித்த இ.ஸ்.ரே.ல்! வரையறுக்கப்படாத பாலஸ்தீனிய குழு மூலம் காசா நிர்வாகம் செய்யப்படும் என இஸ்ரேல் ராணுவ அமைச்சர் யோவ் கேலண்ட் தங்களது திட்டத்தை முதன்முறையாக அறிவித்துள்ளார். புதிய திட்டத்தின் முக்கிய சரத்துக்களை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். மேற்கு கரையைப் போல காசா மாற்றப்படும். அதாவது இஸ்ரேல் ராணுவம் எப்போது நினைத்தாலும் மக்களின் குடியிருப்பு பகுதிகள், தெருக்களுக்குள் நுழையும். முன்பு ஹமாஸ் கட்டுப்பாட்டில் இருக்கும் போது அவ்வாறு நுழைய முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக அமெரிக்கா, இஸ்ரேல், எகிப்து ஆகிய நாடுகளின் கூட்டுப்படைகள் எல்லைகளில் பாதுகாப்பு பணியில் இருக்கும். இதன் தலைமை பொறுப்பு இஸ்ரேலிடம் இருக்கும். இந்த நிபந்தனைகளுக்கு இதுவரை அமெரிக்கா மற்றும் எகிப்து ஒப்புக்கொள்ளவில்லை. காசா பகுதியில் பாலஸ்தீனியர்கள் மட்டுமே வசிப்பார்கள். அங்கு இஸ்ரேலியர்கள் குடியேற மாட்டார்கள். காசா பகுதியை பாலஸ்தீனிய குழு ஆட்சி செய்யும். அந்த குழு இஸ்ரேலை எதிரி நாடாக பார்க்காத குழுவாக இருக்கும். இஸ்ரேலுடன் நட்புணர்வு கொண்ட குழுவாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு குழு உருவாக்கப்படும். வடக்கு காசா தற்போது முழுவதுமாக இஸ்ரேலின் கைக்கு வந்துள்ளதாகவும் அங்கு புதிய திட்டங்கள் உடனடியாக அமல்படுத்தப்படும் என்றும் மத்திய மற்றும் தெற்கு பகுதியில் ஹமாஸை முழுமையாக ஒழிக்கும் வரை போர் தொடரும் என்றும் இஸ்ரேல் தனது புதிய திட்டத்தை அறிவித்துள்ளது. இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள ஹமாஸ் இது இஸ்ரேலின் கனவு என தெரிவித்துள்ளது. இந்த போரில் தாங்கள் இன்னும் வலிமையுடன் இஸ்ரேலை எதிர்த்து சண்டையிட்டு வருவதாகவும் தங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என ஹமாஸ் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இது மட்டுமின்றி மேற்கு கரை மற்றும் காசாவில் ஹமாஸின் செல்வாக்கு பாலஸ்தீனியர்களிடையே பல மடங்கு அதிகரித்துள்ளதாக அல் ஜசீரா ஊடகம் குறிப்பிட்டுள்ளது. எனவே இஸ்ரேலின் இந்த திட்டம் அமல்படுத்தப்படுமா அல்லது ஹமாஸ் இந்த போரில் ஆச்சரிய வெற்றியை பெறுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.